சார், நேற்று நடந்த சோவுடைய மறைவுக்கான விழாவில் ரஜினிகாந்த் அவர்கள் பேசும்பொழுது தமிழகத்தில் இருக்கக்கூடிய இந்த அரசியல் அசாதாரண சூழ்நிலைக்கு சோ இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு.
அது முதலாவது ரஜினி சார் வந்து அசாதாரண சூழ்நிலை அப்படின்னு சொல்கிறது வந்து எதை சொல்கிறான்னு அவர் தான் கேட்கணும். அசாதாரண சூழ்நிலை எங்கே இருக்குது தமிழகத்தில்? சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சா? வர்தா புயல் வந்தது, சிறப்பாக செயல்படவில்லையா? இன்றைக்கி ஜல்லிக்கட்டு வந்து நடத்தக்கூடாதுன்னு சொல்லும் போது கூட அதற்கான காவல்துறை வந்து எடுக்கின்ற முயற்சி தவறா? நம்ம வந்து பாதுகாப்பு வந்து கைது பண்ணுறது வந்து register yourself, your protest should be registered, you got the right under the constitution. Register பண்ணி கைது பண்ணிட்டு மறுபடியும் ஈவினிங் வந்துடலாம். நம்ம வந்து வேறு மாதிரி பண்ணும் போது அவங்க தடுக்க வேண்டிய சூழல் வருது. ஆக அவங்க வந்து as a government ஒரு சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் வந்து மதிக்க வேண்டிய இடத்துல தான் கவர்மெண்ட் இருக்காங்க. அசாதாரண சூழ்நிலைன்னு ரஜினி என்ன சொல்கிறான்னு அவர் தான் கேட்கணும். அசாதாரண சூழ்நிலை என்ன அசாதாரண சூழ்நிலை? உங்கள் வீட்டை விட்டு வெளியே வர முடியல உங்களால், அதை பார்க்கணுங்க. அசாதாரண சூழ்நிலை சும்மா சொல்லிட்டு போகக்கூடாது. இன்றைக்கி அரசு நடந்துட்டுருக்கு. மாண்பு புரட்சித் தலைவர் மறைவுக்கு பிறகு அந்த கட்சியில் வந்து உடனடியாக ஒரு பொதுச் செயலாளர் வந்து ஏகமனதாக தேர்ந்தெடுத்திருக்காங்க. அரசு நடந்துட்டுருக்கு. முதலமைச்சர் போய் பிரதமரை சந்திக்கிறாரு. முதலமைச்சர் வந்து ஆந்திரா முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு அவர்களை பற்றி தண்ணீரை பற்றி கேட்குறாரு. அரசு நடந்துட்டு தானே இருக்குது. நிவாரணம் அளிச்சிருக்காங்க. அரசு நடந்துட்டு தானே இருக்குது. என்ன பிரச்சனை? அப்போ என்ன அசாதாரண சூழ்நிலை? உங்களுக்கு என்ன அசாதாரண சூழ்நிலையாக தெரியுது? வெளிப்படையாக சொல்லுங்க. அப்போ ரஜினி வந்து நல்ல மனிதர், சிறந்த மனிதர், மிகப்பெரிய சூப்பர் ஸ்டார், ஒத்துக்கிறேன். ஆனால் கருத்து சொல்லும் போது எப்பொழுது தேவைப்படுகிறதோ அப்போ மட்டும் கருத்து சொல்லுவேன். எப்போ வந்து இது தேவையில்லைன்னு சும்மா அமைதியாக இருக்கிறதுலாம் அது கருத்துக்கள் கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு மாநிலத்தில் வந்து நம்ம வந்து பணிபுரிந்து அந்த மாநிலத்துக்கு உட்பட்டு விதிகளுக்கு உட்பட்டு அங்கே இருக்க தமிழ் கலாச்சாரம், தமிழர்களின் உணர்வை மதித்து இருப்பவர்கள் தான் இருக்கணும். இங்கே அந்த உணர்வை மதிக்கணும். முதல்ல அந்த உணர்வை மதிக்க தெரிஞ்சவங்க தான் கருத்து சொல்லணும். தேவைப்படும் போது நீங்கள் வந்து கர்நாடகாவில் போய்ட்டு வேறுன்னு சொல்லுவீங்க, இங்கே வேறு சொல்லுவீங்க, அப்படிலாம் இருக்கக்கூடாது. என்னை பொறுத்தவரை அதான் மறுபடியும் சொல்கிறேன், மறுபடியும் ஆழமாக சொல்கின்றேன், தமிழகம் சிறப்பாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் தமிழர்கள் வந்து இங்கே ஒற்றுமையாக இருக்கணும். அது வந்து தமிழன் தான் நாட்டை ஆள வேண்டும் என்ற கருத்து வந்து முதல்ல மைண்டில் எல்லோரும் வச்சுக்கணும். எந்த டிபார்ட்மெண்ட் இருந்தாலும் சரி, எல்லோரும் இருக்கலாம், எல்லாம் ஒற்றுமையாக தான் வாழணும். That is under the constitution, everybody got right to live everywhere. அது வந்து யாரும் சொல்லலை, வாழக்கூடாதுன்னு சொல்லலை, நீங்கள் பிஸ்னஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லலை. ஆனால் இங்கே வந்து நீங்கள் வந்து தமிழன் இருக்கணுன்ற உணர்வு ஏற்பட்டால் தான் தமிழ் கலாச்சாரங்கள், தமிழ் அடையாளங்கள்லாம் அப்படியே இருக்கும். யார் வேணா வருவாங்க, கருத்து சொல்லுவாங்க. இந்த ஊருக்கு உங்களுக்கு சம்மந்தமே இருக்காது, தொழில் ரீதியாக வந்திருப்பீங்க, நீங்களாம் கருத்து சொன்னால் அப்புறம் மற்றவன் வந்தாரே வாழ வைக்கும் தமிழகன்னு பூரா போயிட்டே இருப்பாங்களா? உணரணுங்க இதெல்லாம். நாளைக்கு ரஜினிகாந்த் அவர்கள் வந்து ஒரு கட்சி ஆரம்பித்தோ, ரஜினிகாந்த் வந்து நான் முதலமைச்சர் ஆக போகிறேன்னு சொன்னால் கண்டிப்பாக முதலாளாக எதுக்குறோம் சரத்குமாராக தான் இருக்கும். அதுவும் டவுட்டே கிடையாது. அதில் என்ன, என் நண்பர் தான் அவர், இல்லைன்னு சொல்லியே. கலையுலக சகோதரர் உண்மையில் நான் வந்து அவர் வந்து மதிக்கின்ற ஒரு மனிதன், இல்லைன்னு நான் சொல்லவே இல்லையே. அவர் வந்து அது வேற.